முன்னை தமிழ்மொழியே உலகில் முப்பரியாம் முதலே, என்னை மகன் எனவே இப்புவியில் ஏற்றமுடன் அளித்தாய். நின் பெயர் காத்திடுவேன் தமிழே நீ என்னை பெற்றதனால், உன் பெயர் ஓங்குதற்கே பற்பல ஓவியம் நான் படைப்பேன் தாயே தமிழே வணக்கம். எதிர்பாரா விதமாக இந்த மேடையில் நான் தோன்றுகின்றேன். கடந்த சனவரி 5ஆம் நாள் சென்னையிலே ஐயா பெருஞ்சித்திரனாருடைய எழுத்தடைகள் நூல் வெளியீட்டு விழாவிலே நான் பங்கேற்க வேண்டிய கடமை இருந்தது. ஆனால் என் உடல்நிலையை கருதி என்னால் சென்னையில் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் நல்வாய்ப்பாக இங்கு நான் வந்து இணைந்து மகிழ்கிறேன். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அருமை பெருங்கடையர் பூங்குன்றன் அவர்களுக்கும் புகழின் அவர்களுக்கும் அன்பு உடன்பிறப்பு புலவர் செந்தலை கௌதம் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். முடியரசனாருக்கும் பெருஞ்சித்திரனாருக்கும் சில பல தொடர்புகள் உண்டெனினும் எல்லாவற்றையும் சொல்லுவதற்கு இங்கு நேரமில்லை. இந்த மேடையிலே அமர்ந்திருப்பவர்கள் அனைவருக்கும் என்னோடு ஒரு தொடர்பு உண்டு. அனைவரும் pavalareru பெருஞ்சித்திரனாருடைய மொழியிலே கூறச் சொல்வோமானால் பெருங்கடையர்கள் என்று சொல்லப்படுகிற உடன்பிறப்புகளாவர். எல்லாம் என் வயதை ஒத்த உடையவர்கள். ராமகிருஷ்ணன் அவர்கள் என்னுடைய திருமணத்திலேயே பலவாறாக உதவி புரிந்தார்கள். என்னுடைய திருமணம் 1983 கோது நாயுடு அவர்களுடைய மன்றத்திலே தான் நடந்தது. கலைஞர் அவர்கள் நடத்தி வைக்க வேண்டிய திருமணம் சில பல காரணங்களால் அவர் வர முடியாத காரணத்தினால் ஆசிரியர் வீரமணியாய் அவர்கள் வந்தார்கள். என்னுடைய திருமணம் முடிந்து முதல் விருந்தே அவருடைய தோட்டத்தில் தான் நடந்தது, நினைவிருக்கும் என்று கருதுகின்றேன். தங்கை அருள்மொழியையும் அழைத்து தம்பி புலிகளுடைய விடுதலை புலிகளுடைய அவர்களெல்லாம் அழைத்து ஒரு பயிற்சி முகாமை அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தோட்டத்தில் தான் எங்களுக்கு விருந்தே கொடுத்தார்கள். அந்த வகையிலே என் குடும்பத்தோடு தொடர்புடையவர்கள் ராமகிருஷ்ணன் அவர்கள். அதேபோல் செந்தலை கௌதம் அவர்களும் என் குடும்பத்தோடு தொடர்பு கொள்ளையவர்கள். அவரோடு நான் நட்பு கொள்வதற்கு முன்பே என் துணைவியார் குடும்பத்துடன் நெருக்கமான உறவு உண்டு. முடியரசார் இங்கு கோவைக்கு வரும்போதெல்லாம் அவரை வந்து பார்த்து மகிழ்ந்து உரையாடி செல்வார்கள். அதுபோல் நான் வந்தாலும் அப்படித்தான். நானும் சூலூர் வந்து அவர்களை சந்தித்து மகிழ்வேன். ஆனால் இப்பொழுது அகவை முதிர்ச்சியாலும் நோய் தாக்கத்தாலும் என்னால் வெளியே எங்கேயும் செல்ல முடியாத காரணத்தால் முன்பு போல் இங்கு வர முடிவதில்லை. அந்த வகையிலே இன்றும் அவரை சந்தித்து எனக்கு ஒரு மகிழ்ச்சி.
பூங்குன்றன் அவர்களும் பொழிலன் அவர்களும் கொள்கை உறவு மட்டுமன்றி தமிழுறவு மட்டுமன்றி குடும்ப உறவாகவும் பழகியவர்கள். சொல்லப்போனால் எங்களுடைய குடும்பத்துக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஒரு மன உறவு ஏற்பட வேண்டிய சூழலும் இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால் அது நடைபெற முடியவில்லை. ஒரு முறை காரைக்குடியிலே முடியரசனார் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது பாவலர் அவர்களும் கியாப்ப விஸ்வநாதன் ஐயா அவர்களும் வந்து பார்த்தார்கள். அப்பொழுது பாவலர் அவர்கள் பொழிந்த பாசத்தையும் அன்பையும் என்னால் மறக்க முடியவில்லை. வலுக்கட்டாயமாக சென்னைக்கு அழைத்தார்கள். அங்கு நான் வைத்து மருத்துவம் பார்க்கிறேன் என்றார்கள். அவரே அவர் குடும்பமே வறுமை நிலையில் நான் சொல்வதற்கு பொறுத்தாற்றிக் கொள்ள வேண்டுகின்றேன். அந்த சூழ்நிலையில் என்னுடைய தந்தையாரை அழைத்து மருத்துவம் பார்க்க அழைத்தார்கள். அதை இங்கு குறிப்பிடுவதில் நான் மகிழ்கிறேன், பெருமிதம் அடைகின்றேன். அது மட்டுமன்று, முடியரசனாருடைய கவிதைகளை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார்கள். அது பல இருக்கிறது, ஒரு வரி மட்டும் நான் சொல்கிறேன். முடியரசனாருடைய கவிதைகள் தமிழ் தேசிய படைக்கலன்கள் என்ற வார்த்தையை அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன், மகிழ்கிறேன். அருமை உடன்பிறப்பு பொழில் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள், தமிழ் தேசம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் தமிழ் தேசத்துக்காக உழைத்தால் அவர்களும் தமிழர்கள் தான் என்ற பொருளிலே அவர் சொன்னார்கள். காலத்தின் கொடுமை, தமிழுடைய கெடுவாய்ப்பு. இன்று எவனவனெல்லாம் தமிழை பற்றியும் தமிழ் தேசியத்தை பற்றியும் பேசுகிறான் சீழ்வாயர்கள். பெருஞ்சித்திரனாரை போல் இனிமேல் தமிழ் தேசிய தலைவர் உருவாக வேண்டுமா? ஆனால் இந்த தமிழ் குமுகம் பெருஞ்சித்திரனாரை நினைத்து பார்க்கவில்லை, எவனோ ஒரு நடிகன் பின்னால் போய் கொண்டிருக்கிறதை எல்லாம் எண்ணும் பொழுது நம் நெஞ்சு கொதிக்காமல் இருக்க முடியவில்லை. அதையெல்லாம் மாற்றுவதற்கு இந்த எழுத்தடைவுகள் தமிழ் மக்களை போய் சேரும் என்று நம்புகின்றேன். நூல் தொகுப்பு என்பது எவ்வளவு கடினமான பணி என்பதை நான் அறிவேன். நானும் நூல் தொகுத்திருக்கிறேன். அவ்வளவு ஒரு ரொம்ப சிரமமான பணி. ஒரு நூல் நான் தொகுத்திருக்கிறேன் முடியரசனார் கவிதைகளை பற்றி பொறுமை தொகுப்பு என்ற அடிப்படையில். அதை கூட சிந்தலை கவனம் அவர்கள் மெய்ப்பொத்திருத்து கொடுத்தார்கள். ஆனால் என்னால் இன்னும் வெளியிட முடியவில்லை. வெளியிட்டாலும் விற்பனை என்பது குதிரை கொம்பு. இந்த சூழலில் பொழிலன் அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு செயலை, மிகப்பெரிய செயலை நினைக்கவே மலைப்பாக இருக்கிறது. இவ்வளத்தையும் இங்கு நம் முன் நிறுத்தி நம் வரலாற்றுக்கு ஒரு பெரிய ஒரு கருவூலத்தை கொடுத்திருக்கிறார். அவரை நான் மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.